சரி, இன்றைய விசிட் அந்த என்னை பொறுத்தவரை வந்து ஒரு ஏர்போர்ட்ல வந்து இறங்குறாரு. அது அந்த ஏர்போர்ட்டை வந்து இனாகரேட் பண்றாரு. அது புது டெர்மினல் இனாகரேட் பண்றாரு. சென்னையிலையும் செய்தார், முன்னாடி செய்தார், ஹைதராபாத்தில் செய்தார். அப்போ ஒரு டெம்ப்ளேட் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏர்போர்ட்டு, வந்தே பாரத், இந்த மாதிரி விஷயங்களுக்கு. அப்புறம் பேர் தெரியாத நிறைய உதவி திட்டங்கள், 10,000 crores, 20,000 crores, இங்கே கூட ஒரு 35,000 crores கொண்டு பண்ணாங்க. ஏறத்தாழ அந்த ஒரு ரேஞ்சில் ஒரு டெம்ப்ளேட்டோட ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி இங்கே வந்து ஏதோ செய்து கொண்டிருக்க வேண்டும் என்ற அந்த பாணியில் வர்ற ஒரு இது. ரெண்டாவதாக இங்கிருந்து ஒரு ஹெலிகாப்டரில் ஏறத்தாழ ஒரு 20 நிமிஷம் பறந்தால் நீங்கள் வந்து தூத்துக்குடி போயிருக்கலாம். அனதர் 15 minutes 10 மினிட்ஸில் வந்து நீங்கள் திருநெல்வேலி போயிருக்கலாம். திருநெல்வேலி இன்னும் சொல்ல போனால் நாயனார் நாகேந்திரனுடைய ஊர், அதாவது தமிழகத்தில் இருக்கின்ற பாஜகனுடைய அசம்பிளி லீடர்னுடைய ஊர், அங்கேயும் செல்லவில்லை. நாகர்கோயில்னு பார்த்தீங்கன்னா அங்கேயும் வெள்ள பாதிப்பு இருக்குது. அங்கே வந்து பாஜக முதல் முறையாக ஒரு பாஜகவினர் ஜெயிச்சு வந்திருக்காரு. நாயனார்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அவர் வந்து ஒரு அதிமுக இருந்து வந்தவர்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு அதாவது கொடூரமான வெள்ள பாதிப்பு, அந்த மாதிரி ஒரு டைம்ல கூட இந்த ஒரு இனாகரேஷன், அது ஒரு ஏர்போர்ட்டினுடைய இனாகரேஷன், வெள்ளம் அடித்து மக்களுக்கு அங்கே வந்து உண்ண உணவு இல்லை, உடுக்க உடை இல்லை என்ற ஒரு இதில் உட்காந்துருக்காங்க. அந்த டைம்ல வந்து நான் நிறைய காசு கொடுத்துட்டு இருக்கேன் என்றெல்லாம் பேசுவது வந்து மக்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள், தெரிஞ்சே பொய் சொல்லும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கிறது. அது ஒரு பிரதமர் பொய் சொல்லும் போது கஷ்டமா இருக்கிறது. குஜராத்ல மழை பெய்யுது, 2 நாள்ல வந்து 1000 கோடி கொடுக்குறாங்க. இங்க மழை பெய்யுது, மன்றாட வேண்டிய எந்தெந்த இடத்துல போய் மன்றாட முடியுமோ எல்லாம் மன்றாடிட்டாங்க. நிர்மலா சீதாராமன் வந்து போயிட்டாங்க, மத்திய குழு வந்து போயிடுச்சு, சிஎம் டெல்லிக்கு போய் அங்க போய் மன்றாடி இருக்காரு, இந்த விழால கேட்கிறாரு. இதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பிரதமர் சொல்லுவது வந்து நாங்க நிறைய நிதி கொடுத்துருக்கோம், வரலாறு காணாத அளவுக்கு கொடுத்துருக்கோம் என்று பேசும்போது அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கிறது கேட்கறதுக்கு. ஏனென்றால் என்ன இருந்தாலும் எங்களுக்கு நீ ஓட்டு போட்டால் தான் நாங்கள் உங்களுக்கு காசு கொடுப்போம், இல்லை என்றால் நல்லது செய்வோம் என்ற அந்த ஒரு பாணியில் பேசுறதே அது வந்து ரொம்ப தவறானது என்று நான் கருதுகிறேன். அதை ஒரு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் அப்படி பேசுவது மிக வருத்தம் அளிக்கிற ஒரு செயலாகத்தான் நான் காண்கிறேன். இவர் மட்டும் கிடையாது, நிர்மலா சீதாராமனுடைய பேச்சு கோயிலில் போய், அதாவது இந்த மழை வெள்ளம் நடந்து கொண்டிருக்கிறது, அதுக்கு நடுவில் கோயிலில் போய் இந்த மாதிரி நீங்கள் உண்டியல்ல காசு போடாதுன்னு சொல்றதானாலும் சரி, அந்த உதயநிதிக்கு பதில் அளிக்கின்ற அந்த வேளையில் பேசுன அந்த பேச்சானாலும் சரி, நிறைய காசு கொடுக்குறோன்னு சொல்றதானாலும் சரி, அதை வந்து இங்கத்த பாஜகவினர் ரிப்பீட் பண்ணதானாலும் சரி, இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு ஷோ நடத்துற மாதிரி தான் எனக்கு தெரிகிறது. இதை வைத்துக்கொண்டு மக்களின் மனதில் எப்படி இடம் பிடிக்க முடியும் என்று எனக்கு புரியவில்லை. இந்த எஃபர்ட் இருக்கு இல்லையா, அதாவது ஐநா சபையில போயிட்டு திருக்குறள் வாசிக்க வேண்டியது, இல்லை என்றால் முக்கியமான ஏதோ ஒரு நிகழ்வுல வந்து தமிழில் வந்து ஒரு ரெண்டு வாசகங்கள் பேச வேண்டியது, இல்லை என்றால் இது காசி தமிழ் சங்கம் போல என்ற ஒரு ஏதோ ஒரு நிகழ்வு நடத்த வேண்டியது. அதே நேரத்துல தமிழை வளர்க்கணும் என்ற அந்த ஆர்வத்தோடு தமிழுக்கு காசு ஒதுக்குறது கிடையாது. சான்ஸ்கிரிட்டுக்கு 600 கோடி ஒதுக்கினா தமிழுக்கு 3 கோடி என்ற அளவில் ஒதுக்குகிறார்கள். மலையாளத்துக்கு 0 என்ற அளவில் வந்து ஒதுக்கீடு வருகிறது. இது ஒரு பக்கம். அடுத்த பக்கம் வந்து நான் இந்தியா வளர்ச்சி பாதையில் கொண்டு போறேன் கொண்டு போறேன்னு சொல்லிட்டு இங்க மக்கள் வந்து சாப்பாடுக்கு இல்லாம பட்னியோடு சிறு குறு நிறுவனங்கள் வந்து வழி இல்லாமல் எப்படி திறக்க போறோம் என்று மழையெல்லாம் போய் ஆயிட்டுருச்சு. ஏறத்தாழ 20 நாள் 25 நாள் ஆயிடுச்சு. இதுக்கு பிறகு வந்து மக்களால் வந்து அதை வந்து ஜீரணிக்க முடியவில்லை. அவர்களுக்கு வந்து நஷ்டத்தை வந்து அவர்களால் ஜீரிக்க முடியவில்லை. அந்த ஒரு தருணத்தில் வந்து நான் நிறைய கொடுத்துட்டு இருக்கேன், நிறைய கொடுத்துருக்கேன்னு சொல்றது வந்து நிச்சயமாக ஒரு மிகையான ஒரு விஷயமா இருக்கிறது. ரொம்ப ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அதுவும் ஒரு பிரதமர் கிட்ட வரும்போது மிக மிக அது ஏதோ நம்மளை கேலி செய்கின்ற ஒரு விஷயமாக தான் பார்க்க வேண்டியதா இருக்குது என்னை பொறுத்தவரை. நீங்க சொல்றது ரொம்ப முற்றிலும் உண்மை. இப்போ அந்த ஏர்போர்ட்ல இருந்து நான் ஆரம்பிக்கிறேன். புதிதாக ஏர்போர்ட் ஏதாச்சும் தமிழ்நாட்டில் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக நீங்க குறிப்பிட்ட இந்த ஹோசூர்ல வந்து ஒன்று தேவையா இருக்கிறது. அதை பத்தி தான் நம்மளுடைய பல நபர்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. தங்கம் தென்னரசு உட்பட ஃபைனான்ஸ் இவர் இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டரா இருக்கும்போது ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. பெங்களூர் ஏர்போர்ட் கூட போய் பேசியிருக்கிறார். அதன் பிறகு வில்சன் ஒரு கேள்வி வந்து எழுப்புறார் பாராளுமன்றத்தில். அதற்கு பதில் என்ன வருகிறது நம்மளுடைய ஜோதிராதித்ய சிந்தியாவிட்ட இருந்து, அப்படி ப்ராஜெக்டே ஒன்றும் கிடையாது, அது வந்து பெங்களூர் ஏர்போர்ட்டை பாதிக்கும்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு ராங் டிசிஷன் பாருங்களேன். அதாவது தமிழகத்தில் இருக்கின்ற ஹோசூர்ல ஒரு ஏர்போர்ட் வந்து விட்டால் அந்த ஏரியா அப்படியே ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் குரோத் வந்து அங்க வந்துடும். ஏனென்றால் இது பெங்களூருடைய ஏர்போர்ட் வந்து பெங்களூருடைய வடபகுதியில் இருக்கிறது. அங்கிருந்து சவுத் பெங்களூருக்கு வர்றதுக்கு நீங்க ஹெலிகாப்டர் தான் வரணும், இல்லைன்னா ஒரு நாள் ஆகுது வந்து சேர்றதுக்கு. அதே மாதிரி இங்க இருக்கின்ற அந்த நம்ம மெட்ரோ இருக்கு இல்லையா, நான் பெங்களூர்ல இருக்கின்ற மெட்ரோ வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணல, ஹோசூருக்கு இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணல. ஏறத்தாழ அந்த ரெண்டு நகரங்களுக்கும் வித்தியாசமே தெரியாத அளவுக்கு அது வளர்ந்துருக்குது, பெங்களூரும் ஹோசூரும். அப்படி இருந்து கூட என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு பிரச்சனையினால ஒரு ஸ்டேட் மாநிலத்தினுடைய பவுண்டரி இருக்கு. இது டெல்லிக்கு வந்து பாதகம் இல்லை. அது டெல்லிக்கு ஏன் பாதகம்னு பாத்தீங்கன்னா, அங்க யூபிஏ அரசாங்கம் இருந்தது, அதனால அது பாதகம் இல்லை. அந்த டைம்ல வந்ததுதான் இருக்கின்ற டெல்லி மெட்ரோ எக்ஸ்பென்ஷன் பூரா என்று நான் நினைக்கிறேன். இங்க என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இங்க இந்த இது இருக்குன்னு சொல்லிட்டு அங்க இருக்கின்ற சர்க்கார் வந்து அதை அனுமதிக்கவில்லை இதுவரை. இனி அட்லீஸ்ட் இப்ப காங்கிரஸ் சர்க்கார் வந்திருக்கிறது, மத்திய அரசாங்கம் அதை இசையை தெரிவிக்குமா இல்லையான்னு தெரியல. அதே மாதிரி தான் இப்போ வந்து திருச்சியில வந்து ஒரு டெர்மினல் போட்டீங்க. இனி அடுத்ததாக நம்ம எல்லாரும் பேசிக்கின்ற ஒரு விஷயம் வந்து சென்னையை வந்து நீ டீகன்ஜஸ்ட் பண்ண வேண்டும் என்று பேசிக்கொண்டிருக்கிறோம். அதற்கு ஏதுவாக மதுரையிலிருந்தும் திருச்சியிலிருந்தும் அதே மாதிரி கோயம்புத்தூர்ல இருந்தும் அடிஷ்னல் ஃபிளைட்ஸ் வந்து வெஸ்ட் ஏஷியாவுக்கும் அதே மாதிரி ஈஸ்ட் ஏஷியாவுக்கும் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அது கிடையாது. இருக்கிற ஃபிளைட்டை வந்து கேன்சல் தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர டைரக்ட் கனெக்டிவிட்டி டெல்லிக்கு டைரக்ட் கனெக்டிவிட்டி விட ரொம்ப மோசமான இடத்துல இருந்து தான் இப்போ திருச்சியிலிருந்து டைரக்ட் கனெக்டிவிட்டி கிடையவே கிடையாது. பாம்பேலிருந்து கோயம்புத்தூருக்கு இருக்கிறது, அதே மாதிரி டெல்லியிலிருந்து கோயம்புத்தூருக்கு இருக்கிறது. ஆனால் டெல்லி கோயம்புத்தூர் ஃபிளைட் எல்லாம் சென்னை வழியாக தான் போய் கொண்டிருக்கிறது. மதுரை கோயம்புத்தூர், மதுரை டெல்லி கிடையவே கிடையாது. எகெயின் ஸ்பைஸ் ஜெட் ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தா இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன். அப்போ டைரக்ட் கனெக்டிவிட்டி இல்லாத ஒரு தருணத்தில் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே சென்னையில வந்து அடிய வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. இதுலயும் தாட் கிடையாது, அதை பத்தி ஒரு சிந்தனையே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நரேந்திர மோடிக்கு என்னால் முடிந்த ஒரு ஆலோசனை என்னென்றால், இந்த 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 ஜிக்னா வேலை வந்து தமிழ்நாட்டில் நடக்காது. மக்கள் நம்ப மாட்டார்கள். ஓட்டு போடுறாங்களோ இல்லையான்னு அடுத்த விஷயம். ஆனால் மக்கள் நம்ப மாட்டார்கள், மக்கள் சிரிப்பார்கள். அதற்காக நீங்க சொன்னீங்க இந்த வந்து வேலை வாய்ப்பு 2 கோடி வேலை வாய்ப்புன்னு சொன்னீங்க. 2 கோடியெல்லாம் வேண்டாம், எந்த அளவுக்கு உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் கொடுத்ததாக ஒரு அட்லீஸ்ட் ஒரு பட்டியலை வெளியிடுங்கன்னு சொல்றேன். இருக்கிறதுலயே பெரிய ப்ராப்ளம் என்னன்னா, இந்தியால இந்த இளைஞர்கள் வந்து நம்மளுடைய டீமோகிராபிக் டிவிடெண்ட் என்று சொல்ற அந்த விஷயம் வந்து எவ்வளவோ ஏறி இன்னைக்கு இளைஞர்கள் வந்து அதிக அளவில் இருக்கிறாங்க. அவங்கள யூட்டிலைஸ் பண்ண முடியவில்லை. அந்த ரைசிங் அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு என்ன பதில்? அது பதிலே கிடையாது. அதே மாதிரி விலைவாசி, பாலா சார் குறிப்பிட்ட மார்க்கெட்ல போய் ஒரு பொருள் வாங்கணும்னா தெரியுது 50% 60% வந்து விலைவாசி ஏறி விட்டது என்று. அது மட்டும் கிடையாது, டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா அதை விட அவலம். பிளேன்ல ஏற முடியாத ஒரு சூழ்நிலை. ட்ரெயின்லனா நீங்க வந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கணும். அந்த 60 நாளுக்கு முன்னால புக் பண்ணலன்னா அவ்வளோதான். அப்புறம் ப்ரீமியம் தத்காலில் தான் போடணும். ப்ரீமியம் தத்காலில் தேர்ட் ஏசியில போட்டா கூட இப்போ ட்ரிவாண்ட்ரம் சென்னைனா 4500 ரூபாய் ஆகுது. 1500 ரூபாய்க்கு வர வேண்டிய இடத்துல 4500 ரூபாய் ஆகுது. இந்த விலைவாசி ஏற்றம் வந்து இவர்களுக்கு ஒரு பொருட்டாவே தெரியவில்லை. மத்திய அரசிலிருந்து ஒரு பெரிய ஒரு நடவடிக்கை என்பது நாங்க வந்து ஒரு டாஸ்க் ஃபோர்ஸோ ஒண்ணுமே கிடையாத ஒரு சூழ்நிலை பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி விவசாயிகளுடைய பிரச்சனை, இப்ப தமிழகத்தில் இருக்கின்ற தெற்கு மாவட்டங்கள் இருக்கின்ற விவசாயிகளுடைய பெரிய பிரச்சனை என்னதுன்னா எல்லாமே அடிச்சு போயிடுச்சு. இப்ப அரிசி விலை ஏறுறதாக இந்துவில் இன்னைக்கு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அப்ப அதை கண்ட்ரோல் பண்றதுக்காக இம்மீடியட்டாக ஆக்ஷன் எடுக்க வேண்டாமா? எங்க அரிசி சர்ப்ளஸா இருக்குதோ அந்த இடத்துல இருந்து இங்க வந்து அந்த அரிசியை வந்து you should reallocate and send more rice to Tamil Nadu. அந்த ஒரு தாட் கூட கிடையாது. இந்த மாதிரி அதே மாதிரி விமன் சேஃப்டி எல்லா இடத்துல பார்த்தாலும் இப்போ வந்து அந்த பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த அவலத்தை பார்த்தோம். அது நடந்து 2 மாசம் ஆகுது. அதன் பிறகு அந்த மொலஸ்டர்ஸ் ரேபிஸ்ட் வந்து மத்திய பிரதேசத்துல போய் தேர்தல் பணியில் ஈடுபடுறான் பாஜகவுக்காக. அதன் பிறகு இப்போ 2 மாசத்துக்கு பிறகு பிடிச்சிருக்கானாமா. ஒரு கோதி மீடியா சேனல்லையும் இதை பத்தி டிஸ்கஷனே கிடையாது. ஒரு பிளாட்ஃபார்ம்லயும் இதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க. அப்போ விமன் சேஃப்டி ஆனாலும் சரி, அன்எம்ப்ளாய்மெண்ட் ஆனாலும் சரி, பிரைஸ் ரைஸ் ஆனாலும் சரி, விவசாயிகளுடைய பிரச்சனை ஆனாலும் சரி, இது எல்லாம் வந்து ஒரு பொருட்டே கிடையாது. ஏன்னா நாங்க வந்து ராமருக்கு வந்து வீடு கட்டிட்டோம், கோயில் கட்டிட்டோம், அதுதான் ஒரு கேம்பெயினா கொண்டு போகணும்னா அது நிச்சயமாக படிப்பறிவு இல்லாத மக்கள் வேணால் ஏற்றுக்கொள்வார்களே தவிர படிப்பறிவு இருக்கின்ற முக்காவாசி இருக்கின்ற தெற்கு மாநிலங்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாது என்று நான் நினைக்கிறேன். பிரதமர் தன்னுடைய பேச்சுக்கேற்ப அவர்கள் வந்து வேலை செய்ய வேண்டும். கடைசியாக சிவபிரியன் குறிப்பிட்ட அந்த இது டபுளிங் இருக்கு இல்லையா, புதிதாக ஒரு லைன் வந்திருக்கா கேரளாலேயோ தமிழ்நாட்டிலையோ ரயில்வேல வந்து ஒரு லைன். இங்க அடிஷனலாக சபர்பன் லைனே இன்னும் வரவில்லை. அதற்கும் இன்னும் இது நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்னது சர்வேன்னு சொல்லிட்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு புது லைன் 10 வருடம் ஆகிறது. ஒன் அடிஷனல் லைன் எனிவேர் பாத்தீங்கன்னா கேரளால கிடையாது, தமிழ்நாட்டிலையும் கிடையாது. சபரிமலைக்கு ரயில் போடுறேன் ரயில் போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு 50 வருஷம் ஆகுது இப்போ. சரி, யூபிஏ அரசாங்கம் ஒன்றும் பேட் அரசாங்கம், அவங்களுக்கு அவங்க பேசுவாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அப்ப என்டிஏ அரசாங்கம் என்ன ஆச்சு? 10 வருஷம் ஆகுது. சபரிமலைன்னா சபரிமலையை வச்சு அரசியலே பண்ணீங்க, ஐயப்பனை வச்சு அரசியல் பண்ண கட்சி அவர்கள் வந்து அவர்களாலையும் முடியவில்லை, முடியவில்லை இல்லை, வேண்டான்னு தான். எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்பதான் நான் செய்வோம் என்ற ஒரு இடத்துல இருந்து பேசும்போது இந்த பேச்சுக்கள் எல்லாம் நிச்சயமாக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று நான் கருதுகிறேன்.